டாக்டர் ராமதாசோ தமிழருவி மணியனோ மட்டுமே விமர்சிக்கல. இன்னொரு முக்கியமான பிரமுகர் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புறேன். மதுவிலக்கு விஷயத்தில் ஒரு நிலையான கருத்து இல்லை. நம் நாட்டிற்கு தேவையில்லாத மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார், ஒரு நாளைக்கு திறக்க மாட்டேன், கட்டாயம் தீவிரமாக அமல் நடத்துவேன் என்கிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், பலர் குடிக்கிறார்கள். இதை சொன்னது யார் தெரியுமா? பெரியார் அவர்கள். இருபத்தி ஒன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கழகம் இணைந்து அவருக்கு நடத்தக்கூடிய தொண்ணூத்தி ஆறாவது தொண்ணூத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவில் அவர் சொல்றார், இன்னைக்கு சொல்வார் திறப்பேன் பாரு, நாளைக்கு மூடிடுவேன் பாரு, அவர் ஒரு நிலையில்லாத கொள்கை கொண்டவராக இருக்கார் நம்முடைய கலைஞர் என்று சொன்னவர் பெரியார்.
நான் மறுக்கவில்லை. அன்றைக்கு நாங்கள் திறக்கவில்லை. அறுபத்தி ஒன்பதுல அவர் இதை பேசும் பொழுது
எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது
எழுபத்தி ஒன்பது மன்னிக்கிறேன் எழுபத்தி ஒன்பது மன்னிக்கிறேன்
எழுபத்தி ஒன்பதுல பெரியார் இல்லை,
எழுபத்தி ஒன்பது
செவன்டி நைன்
செவன்டி நைன்ல பெரியார் இல்லை,
இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவருடைய பிறந்த நாள்ல
அறுபத்தி ஒன்பதாக இருக்க வேண்டும்.
கலைஞர் ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் அது.
அப்பொழுது இங்கே மதுவிலக்கு இல்லை இந்த மாநிலத்தில். எழுபத்தி ஒன்று, ஆமா, எழுபத்தி நான்குல மீண்டும் மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்டு விட்டது.
எழுபத்தி ரெண்டுல தான் கொண்டு வரப்பட்ட, எழுபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வர, எஸ் எழுபத்தி நாலு திமுக கொண்டு வந்துருது.
திமுகவே மதுவிலக்கை அமுல்படுத்தி விடுகிறது. அது இரண்டு ஆண்டுகள் அந்த நேரத்தில் உள்ள.
இல்ல இல்ல நீங்க செய்யலாம். அதை தாண்டி நான் வந்து உங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு விரும்புறேன். நான் வந்து ஏற்கனவே இந்த அறுபத்தி ஒன்பது சொல்லி பெரியார் சொன்னாலே தேதி குழப்பம் இருக்கிறது, அதனால உங்கள்ட்ட நான் நேரடியாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய கேள்வி என்ன?